Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சன் கூட இப்போ பேச முடியாமல் ரொம்ப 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 ஏக்கத்தில் இருக்கீங்களா? அவங்கக்கிட்ட பேசியே ஆகணும்னு மனம் சொல்லுது, ஆனால் பேச முடியாத சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது கூடவே டிசம்பர் மாதத்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கான பர்சன் கூட பேச முடியாமல் தவிப்பில் இருப்பீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அந்த பர்சன் கூட மறுபடியும் சேர முடியாதுங்கிற சுச்சுவேஷன் இருக்கலாம். ஆனால் இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பேச முடியாமல் இருக்குது, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, கணவன் மனைவி இருக்கீங்க, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்கள் ஹஸ்பண்ட் கூட இல்லை ஒய்ஃப் கூட நீங்கள் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் வரும், அவங்கள ஈஸியாக அடைய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் வரும். அதாவது ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுல நிறைய சேலஞ்சஸ் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா நம்மளுக்குள்ளார ஒரு பயம் வந்துடுது, எங்கே அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, தேர்ட் பர்சன்ஸ் இருப்பாங்களோ, நம்ம மேலே அவங்களுக்கு பாசமே இல்லையோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் தேவையில்லாத நிறையா விஷயங்களை பண்ணி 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 நம்மளுக்கான பார்ட்னரையும் கோவப்பட வச்சு நம்மளும் நிறைய வலிகளை அனுபவிச்சுட்ருக்கோம். இங்கே ரெண்டு பேருமே தான் வலிகளை அனுபவிச்சுட்ருக்கீங்க. ஸோ அதில் வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்க சொன்னாலே அவங்களுக்கு பயமாயிருது, நோ கான்டாக்ட் மேலே ஒரு நம்பிக்கையே வரதில்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நடுவில் நோ கான்டாக்டை பிரேக் பண்ணி தேவையில்லாமல் மறுபடியும் அவங்க பார்ட்னரை கோவப்பட வச்சு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை அட்ராக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ கண்டிப்பாக நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது ஒரு செல்ஃப் ஹீலிங்க்கு உதவும், உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவும். ஆனால் அந்த டைமில் உங்களுக்கு அவங்கள மிஸ்பே பண்ண மாட்டீங்களா, பாசிட்டிவாக மட்டுமே இருப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப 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 மிஸ் பண்ணுவீங்க. இதே சில பேர் வந்து அவங்களுக்கான பர்சன் கூட சேர முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். எப்படின்னா இப்போ வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிருக்கலாம், இல்லை அவங்கக்கிட்ட வேண்டவே வேண்டாம்னு நீங்கள் ஒதுங்கி இருக்கலாம். அப்படி இருக்கும்போதும் அவங்களுடைய எண்ணங்கள் உங்களை காயப்படுத்த தான் செய்யும். ஏன்னா நான் எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த உலகத்தில் யாரையுமே மறக்க முடியாது, அவங்கள கடந்து தான் போக முடியும். ஸோ அந்த மெமரிஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே நம்ம தான் ரீசன், நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத உணர்ந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காக வந்து நமக்கு அவங்க ஞாபகமே வராது, சுத்தமாக மறந்துடுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, கடந்து தான் போக முடியும். ஸோ அப்படி இருக்கிறவங்களும் நான் சொல்கிற டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து அவங்க கூட நம்ம சேர முடியாது, பட் அவங்க ஞாபகம் வருது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும், இல்லை நான் அவங்கள மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அவங்களோட எண்ணங்கள் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது, அவங்க சடனாக என்கிட்ட வந்து பேசுகிறாங்க, திடீர்னு பேச மாட்டேங்கிறாங்க, அது எனக்கு ரொம்ப வலிக்குதுங்கிற மாதிரி சுச்சுவேஷன், ரெண்டு சுச்சுவேஷன் இருக்குது. இந்த ரெண்டுக்குமே இந்த ஒரு மெத்தட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோம், லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணும்போது பாசிட்டிவாக இருங்க, அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, உங்களோட ஆட்டிடியூடை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போங்க, நீங்களும் க்ரோ ஆகுங்க, நல்லா ஹீல் ஆகுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஹீல் ஆகிறதுக்கு தடைகளாக இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த எமோஷ்னல் பிளாக்கேஜஸ் தான். நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற விஷயங்கள், நம்ம பார்க்குற விஷயம், நம்ம ப்ரெசண்ட்டில் நடக்கிற விஷயம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கான பர்சன் உங்கள் கூட இருக்கிற மாதிரியே இமேஜின் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் அவங்கள வந்து யூனிவர்ஸ் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சம்டைம்ஸ் ப்ரெசண்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கான்சியஸ் மைண்ட் நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு சொல்லி வலிகளை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க உங்களுக்கான பர்சனை. அதுதான் உண்மையான அன்பின் அடையாளம். கண்டிப்பாக எல்லாருக்கும் வலிக்கும், எல்லாருமே அவங்களுக்கான பர்சனை மிஸ் பண்ண தான் செய்வோம். அது வந்து நேச்சுரல் அப்படிங்கிறத நம்புங்க. நிறைய பேர் வந்து அதையவே பார்த்து பயந்துக்கிறீங்க, நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதே வந்து இப்படியெல்லாம் நான் நெகட்டிவாக இருக்கேன், இந்த எனர்ஜி அவங்களுக்கு போகும்ல அப்படின்னு கேட்குறீங்க. எப்பவுமே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் பாசிட்டிவாக இருக்க முடியாது. பாசிட்டிவாக நம்மளை வச்சுக்கிறக்காக தான் நம்ம மெத்தட்ஸு சில விஷயங்கள் எல்லாமே நம்ம ஈர்ப்பு விதியில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் நான் இப்போ சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கல் மெத்தடுன்னு சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணி கொடுக்குறதுங்கிறத விட உங்களுக்கு இம்மிடியேட்டாக ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை கொடுக்கும். உங்களுக்குள்ள அந்த வலிகள் இருக்கு இல்லையா, எமோஷன்ஸ், அது எல்லாமே இமிடியேட்டாக வெளியில் போக வைக்கும். ஸோ அது போயிடுச்சு அப்படின்னா உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹீல் ஆக முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களோட பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். நிறைய பேர் எடுத்த உடனே உங்கள் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு இறங்குறதுனால தான் அதில் வர ஸ்ட்ரெஸ்ஸை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்கள் மைண்டு நம்பும். ஒரே நாளில் எப்படி உங்கள் மைண்டு நம்பி உங்களுக்கான சேஞ்சஸ் வரும்? இத்தனை வருஷமாக இத்தனை நாட்களாக நம்ம மனதில் த நிறைய தடைகள் இருக்குது, நிறைய தேவையில்லாத எண்ணங்கள் இருக்குது, நிறைய காயங்களை நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கோம். ஸோ அது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் தானே நீங்கள் பாசிட்டிவாக மாற முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களோட பர்சனை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருமே உங்களோட பர்சனை எப்போ மிஸ் பண்ணுறீங்க, அதுலேருந்து வெளியில் வர முடியல, அந்த விஷயம் வந்து உங்களோட ரெகுலர் வாழ்க்கையை வந்து பாதிக்குது அப்படின்னா இமீடியட்டாக என்ன பண்ணுங்கன்னா ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அந்த எண்ணங்களை தடுக்க முயற்சிக்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பர்சனோட ஞாபகம் வரும்போது அதை வந்து டைவர்ட் பண்ணணும்னு சொல்லி வேறு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக டைவர்ட் ஆகும் தான், ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த எனர்ஜி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன பண்ணும், நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது இல்லை அடுத்த நாள் மறுபடியும் உங்களை கஷ்டப்படுத்தும். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு ரெண்டு மூணு நாளாக கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேர்ட் சொல்லுவீங்க. அவங்களும் சரி. ஸோ ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு அந்த எண்ணங்களை அப்படியே கவனிங்க. அதை வந்து தடுக்கவே ட்ரை பண்ணாதீங்க. அது பாட்டுக்கு ஃப்ளோ ஆச்சுன்னா ஒரு கட்டத்தில் அந்த எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும். எப்படின்னா உங்களோட பர்சனும் உங்களை நினச்சிட்டு தான் இருப்பாங்க. அவங்களோட எண்ணங்களும் உங்களுக்கு தீவிரமாக வரும்போது உங்களோட எண்ணங்களும் அவங்களோட எண்ணங்களும் மோதிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வலிகள் ஏற்படும், காயங்கள் ஏற்படும். ஸோ அது எல்லாமே தடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு இடத்துல வந்து அமைதியாக உட்காந்து அந்த எண்ணங்களை கவனித்து அந்த எண்ணங்கள் கிட்ட மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து பேசுங்க. இது எல்லாமே பாஸ்ட்டு, ரியல் லைஃப்பில் இப்போது அவங்க நம்ம லைஃப்பில் இல்லை. ஸோ நம்ம அதெல்லாம் தாண்டி வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறத யாரெல்லாம் சேர முடியாது, ஆனால் அவங்க எண்ணங்களில் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க அந்த மாதிரி சொல்லுங்கள். இதே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க என்ன சொல்லுங்கன்னா, அந்த எண்ணங்களை அப்படியே வர வைங்க. வர வச்சுட்டு அந்த பர்சன் உங்கள் முன்னாடி இருக்காங்க, உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள் முன்னாடி இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஹக் பண்ணி என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே சொல்லுங்கள். நெகட்டிவாகவே இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை மிஸ் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிடுங்க. அந்த அஞ்சு நிமிஷம் நீங்கள் மனசை விட்டு உள்ளே இருக்கிற எல்லாமே பேசும்போது அடுத்த பத்து நிமிஷம் இல்லைன்னா காமன் நேரத்தில் நீங்கள் மைண்டு ஃப்ரீ ஆகிடுவீங்க. எப்படி வந்து நம்ம அழுதோம் அப்படின்னா நம்ம மைண்டில் இருக்கிற எல்லா பிளாக்ஸும் வெளியில் போயிட்டு மைண்டு ரிலாக்ஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் உள்ளே இருக்கிற தேவையில்லாமல் எமோஷன்ஸை வெளியில் விட்டுட்டிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அது வந்து உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து நம்ம பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லை. அப்போது ரெண்டு மூணு நாள் உட்காந்து அழுகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எமோஷன்ஸ் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர் எடுத்துகிட்டு உங்கள் மைண்டில் என்னென்ன தோணுதோ எல்லாமே எழுதுங்க. நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அந்த நிமிஷம் யார்கிட்டையுமே உங்களால் ஷேர் பண்ண முடியலன்னா தான் இந்த வலியே ஏற்படும். யார்கிட்டயாவது நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாரமே குறைஞ்சிரும். உண்மையாலுமே நிறைய பேர் ஷேர் பண்ண முடியாமல் தான் உள்ளுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே எல்லாருமே எல்லாரையும் எல்லா நேரத்துலையும் புரிஞ்சிக்க முடியறதில்ல. சம்டைம்ஸ் வந்து என்ன அதையே நினச்சிட்டு இருப்பியா, மூவ் ஆன் ஆகுன்னு சொல்லி சிம்பிளாக சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல மூவ் ஆன் ஆக முடியாமல் தானே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறது எல்லாருக்குமே எல்லா டைம்லேயும் புரியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி டெக்னிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருந்தால் அதை யார் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு எல்லாருமே வந்தாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மெத்தட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, என்ன தோணுதோ எழுதுங்க. நான் என்னோடய பர்சனை மிஸ் பண்ணுறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடவுளே ஏன் லைஃப்பில் இப்படிலாம் நடக்குது, எனக்கு ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது, என்ன வேணால் எழுதலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை நெருப்பில் எரிச்சிருங்க, இல்லைன்னா டார் டாராக கிழிச்சு போட்டுருங்க. இப்படி பண்ணுறது மூலமாக உங்கள் மைண்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வெளியில் போயிடும். கண்டிப்பாக ரிலாக்ஸ்டாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு காமன் நேரத்துக்கு மேலே நீங்கள் பாசிட்டிவாக இருக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா மைண்டில் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் வச்சுட்டு நிறைய கஷ்டம் வச்சுட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதே அது உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருந்தால் தானே நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை அனுப்ப முடியும். ஸோ பாசிட்டிவ் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கான அந்த அந்த எமோஷன்ஸ் பெயின்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், இது ஒர்க் அவுட் ஆகும். இது உண்மையாலுமே ஒரு சைக்காலஜிக்கல் மெத்தட். உங்கள் மைண்டில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, தாண்டி வரவே முடியல அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் உட்காந்து பாசிட்டிவாகலாம் பேச முடியாது.
ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியில் போகணும். அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு தோன்ற எல்லாத்தையுமே அழுதுகிட்டே கூட நீங்கள் எழுதலாம், இல்லை புலம்பிட்டே கூட எழுதுங்க. அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அது வந்து உங்களுக்கு கால் மணி நேரத்தில் சரி பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக இருக்க போகிறீங்க. ரெண்டு மூணு நாள் நீங்கள் வேஸ்ட் பண்ணுறதை விட ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி உட்காந்து உங்களை நீங்களே தாண்டி வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பரவாயில்ல, நமக்கு வந்த கஷ்டத்தை நம்மளே தாண்டி வந்திருக்கோன்னு ஒரு தைரியமும் வரும், ஒரு தன்னம்பிக்கையும் வரும். எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பாசிட்டிவாக இருக்க முடியாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ரியாலிட்டியை புரிஞ்சு ஒரு யதார்த்தமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரமாக ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து இது நார்மலான விஷயங்கிறத நம்புங்க. ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நமக்கு மட்டும் ஏன் வருதுன்னு நினைக்காம இது ஒரு நார்மலான விஷயம், எல்லாருக்குமே இது வருதுன்னு நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கனாலே ஒரு தைரியம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக தாண்டி வந்துடுவீங்க. உங்களுக்கு தேவையானதை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கான பர்சனோட அந்த எமோஷன்ஸ்லேருந்து ஈஸியாக வெளியில் வர முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா உள்ளுக்குள்ளாரே காயத்தை வச்சுட்ருக்கிறது வந்து நல்லது கிடையாது. ஸோ நம்மளுடைய உடலும் மனதும் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ எனர்ஜியை வந்து எப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக வெளியில் வந்து உங்களோட நல்ல வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். Thank you thank you thank you so much universe. Thank you so much friends.